ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. அவன் என்ன வந்துட்டு, என்னடி வந்துட்டுக்கிற?
துணி அவன் தம்பி துவைக்கலான்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆளும் மண்டையும் பார்த்தா.
பார்த்துட்டா.
மாத்திரை போட்டு பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல, பரவாயில்ல.
நிறைய பேர் ஆஸ்பத்திரி போகணும்னு சொல்லி உனக்கு தான் திட்டிட்டு இருக்காங்க கமெண்ட்ல.
இல்லை, மாத்திரை போட்டால்
ஊசி போட்டால் பைக்கு தான் இல்லாமங்க. டெலிவரி அப்போ அத்தனை ஊசி போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. இன்னமும் பயத்துல இருந்தா நீ எப்படி தான் என்ன பண்ண போற இன்னைக்கு?
இப்போ ஒரு வருஷம் ஆக போகுதுல்ல ஊசி போட்டு, மறுபடியும் பயமாயிடுச்சு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ தான் சாப்பிட போகிறேன். மதியானம் 3 மணி 4 மணி இருக்குமா?
4 மணி ஆச்சுங்க.
4:15க்கு சாப்பிட போகிறேன் பாருங்க. ரசம் சாப்பாடு.
இங்கே வாங்க அப்பாவுக்கு.
துணி துவைக்க போறியா?
ம்.
பரவாயில்ல, உடம்பு பரவாயில்லைங்க, துணி துவைக்கிறியா?
ஆ ஆ.
அது வாஷிங் மிஷின் இருக்குதுல்ல, அப்புறம் என்ன?
மிஷினில் போட்டால் அது இது எடுத்து அலாசனா கிடக்குது.
இங்கே பாருங்க, குட்டி தங்கத்து பாருங்க. செல்லக்குட்டி இப்போ தான் எந்திரிச்சார் தலைவர்.
அது தூங்கிருக்க வேண்டிய யாரு நீங்க? தங்கக்குட்டி செல்லக்குட்டின்னு பேச அப்படியே தூக்கமே இல்ல, அதுக்கு முன்னாடி முழிச்சோடனே பேசுனீங்களோ?
நீ தாண்டி வெளியே தூக்கிட்டு வந்த.
அப்புறம் வெளியே நீங்க வரவுமே உடனே உங்களோட பார்த்து வரவும் அழுகுறேன்.
டாய் டாய் டாய்.
இங்க வா நீ, அப்பா மம்மா முங்கிட்டோம்.
இங்க பாருங்க, அவரைக்காய் பொரியல், அது வந்து பார்த்தீங்கன்னா ரசம். இதுதான் சாப்பிட போகிறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒரு சின்ன அப்டேட்டு. வீடியோ போடலினா நிறைய பேர் வந்து வீடியோ ஏன் போடலீங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி தங்கம் எல்லாத்துக்கும். பை.